Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கலாம். உங்கள் மாடி தோட்டத்தில் செடிகள் நல்லா காய்க்கணும், நிறைய பிஞ்சுகள் பூக்கள் வரணும் அப்படின்னா வீட்டில் கிடைக்கக்கூடிய பழைய வீணாகிற பொருட்களை பயிரூக்கியாக பயன்படுத்தலாம். இன்றைக்கி புளிச்ச மோரை தோட்டத்துக்கு, அதுவும் மாடி தோட்டத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம், அதனால் என்ன நன்மைகள், இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த மாதிரி குண்டு குண்டு காய்கள் உங்கள் மாடி தோட்டத்துலேயும் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்கள் வீட்டில் புளிச்ச மோர் இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் விட்டு நல்லா நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம். நான் சில சமயம் இந்த மாதிரி கைகளாலேயுமே நல்லா கலக்கி எடுத்துக்குவேன். இந்த புளிச்ச மோரில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்பரஸ், அசிட்டிக் நேச்சர், அதாவது அந்த புளிப்புத்தன்மை செடிகளுக்கு மிகச்சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த இலைகளை அழிக்கக்கூடிய இலைப்பேன், அதே மாதிரி அஸ்வினி பூச்சிகள், இலைகளுக்கு தொந்தரவு தரக்கூடிய எல்லா பூச்சிகளுக்குமே ஒரு மிக சிறந்த பூஞ்சான் கொல்லியாக நம்ம புளிச்ச மோரை பயன்படுத்தலாம். நல்ல புளிச்ச மோரை தெளித்து விடும் பொழுது பூஞ்சான்களால் வரக்கூடிய ஆபத்து செடிகளுக்கு வராது. அதே மாதிரி இலைப்பேன் தொந்தரவோ அஸ்வினி பூச்சி தொந்தரவோ இருந்தாலும் அது சரியாயிடும். ஒரு தடவை தெளித்து விட்டால் போதுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். தொடர்ந்து ஒரு 3 முறை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்தினாலும் சரி, இல்லை தினமும் காலையில் அல்லது மாலை நேரத்தில் பயன்படுத்தலாம். இங்கே பாருங்கள், இலைப்பேன் இருக்குது. இந்த மாதிரி இலைப்பேன் தாக்கிருச்சு அப்படின்னா வெறுமனே புளிச்ச மோரை தெளித்து விட்டால் போதுமா அப்படின்னா பத்தாதுங்க. முதல்ல அந்த இலைப்பேன் தாக்குதலுக்கு உள்ளான அந்த இலைகள் பாருங்கள், ஒரு மாதிரி வெளிரி போய் கிடக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி வெளிரி போயிருக்குன்னு அது என்ன காரணம்னா, இந்த இலைப்பேன் இலைகள் இருக்கக்கூடிய பச்சையத்தை சாப்பிடும். இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சையத்தை இழந்து மஞ்சளாகி அப்படியே மொறு மொறு மொறுன்னு காஞ்சு போயிடும். அந்த செடி முழுமையாக அழிஞ்சு போயிடும். வெறுமனே புளிச்ச மோரை தெளிக்காமல் இலைப்பேன் தாக்குதலுக்கு உள்ளான இலைகள் ஒரு 50% தாக்குதல் இருக்கிறப்ப நம்ம புளிச்ச மோர் கலவையை ஆரம்பிச்சிடலாம். இல்லை எனக்கு எந்த பூச்சி தாக்குதலுமே இல்லை, அப்போ நான் புளிச்ச மோரை தெளிக்கலாமா அப்படின்னா தாராளமாக புளிச்ச மோரை தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாக்குதல் ரொம்ப அதிகமாகாது, வரவும் வராது. நான் இலைப்பேன் தாக்குன அந்த இலைகளை முதல்ல கட் பண்ணி விட்டுறேன். இந்த இலைகளை பூரா மறக்காமல் நீங்கள் எடுத்து குப்பையில் போட்டு எரிச்சிருங்க. ஒரு 2 நாள்லேயே ட்ரை ஆகிடும். இல்லை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா மற்ற கத்தரி செடிகளுக்கும் இலைப்பேன் ரொம்ப சுலபமாக பரவிடும். கத்தரி செடியை பொறுத்த வரைக்கும் அதிகமான பூச்சி தாக்குதல் அந்த செடிக்கு வரும்.
அதனால தான் பூச்சி விரட்டி பூச்சிக்கொல்லி அதிகமாக பயன்படுத்துறதுனால கத்தரி செடியை வீட்டிலே வளர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமான காய்கள் கிடைக்கும். இப்போ அந்த இலைப்பேன் தாக்குதலுக்கு உள்ளான இலைகளை பறிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்களா, அந்த இலை மேலே இருக்கு இல்லைங்களா, கம்பளிப்பூச்சி மாதிரியே இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு பேன் மாதிரி இருக்கும். கம்பளிப்பூச்சி மாதிரி அப்படியே கொத்தாக வந்து அந்த இலையில் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் வெயில் வந்த பிறகு அப்படியே இலைகள் முழுக்க பரவி பச்சையத்தை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி டைமில் காய்களை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். நல்லா உப்பு தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம எந்த பூச்சி விரட்டி வேதிப்பொருள் பயன்படுத்துறது கிடையாது. அதனால் காய்களை சமையலுக்கு பயன்படுத்துறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இலைப்பேன் தாக்கிய அந்த இலைகளை கட் பண்ணிவிட்டு புளிச்ச மோரை நம்ம இந்த மாதிரி வாரம் 2 முறை தெளித்து விட்டிங்கன்னா வராது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து டியூபர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய சம்மங்கி பூ. சில சமயம் மலராமையே அந்த மொட்டுக்கள் வந்து கருகி உதிர்ந்துடும். அந்த மாதிரி டைமில் புளிச்ச மோரை தெளித்து விட்டீங்க அப்படின்னா அந்த மொட்டு நல்லா பெருசாகி நல்லா மலர்ந்து கம கம கமன்னு பூக்கள் வந்து வாசம் வீசும். இந்த மாதிரி பூக்கிற செடிகள், மல்லி செடிகள் எதுக்கு வேணால் நீங்கள் புளிச்ச மோரை பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கன்னா தக்காளி செடி. பூ உதிர்வு பிரச்சனை எந்த காய்கறி செடியில் இருந்தாலும் புளிச்ச மோரை தெளித்து விட்டிங்கன்னா அந்த மாதிரி அழகாக குட்டியாக பிஞ்சு வச்சுருக்கு இல்லைங்களா, அது மாதிரி பிஞ்சு வச்சிரும். சில சமயம் பூக்கள் பூக்கும், ஆனால் வந்து அப்படியே கருகி உதிர்ந்துடும், பிஞ்சு வராது. அந்த மாதிரி டைமில் புளிச்ச மோரை தெளித்து விட்டிங்கன்னா அந்த புளிச்ச மோரில் இருக்கக்கூடிய அந்த அமிலத்தன்மை வந்து பூக்களை காய்களாக மாற்றும், அதிக பூக்கள் வர்றதுக்கும் உதவி செய்யும். நீங்கள் மண்ணுக்கும் கொடுக்கலாம். ஸோ உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி வந்து செடிகள் வந்து அதிக காய்கள் வரணும், அதிக பூக்கள் வரணும், பூக்கள் உதிராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக புளிச்ச மோரை பயன்படுத்தலாம். மிகச்சிறந்த பூஞ்சான் விரட்டி மட்டும் இல்லைங்க, அருமையான பயிரூக்கியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பயனுள்ள வீடியோ நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, have a good day. இனிமேல் தொடர்ந்து லாங் வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.